ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். அதாவது சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசை இருக்குது. அவங்க வந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்லுங்கள். என்ன கோவில் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது மகாபலிபுரத்தில் வந்து இந்த ஸ்தல சயன பெருமாள் கோவில் வந்து இருக்கிறதா. பெருமாளுக்கு இந்த பூமி வந்து ரொம்பவும் வந்து பிடித்ததால் தான் அவர் வந்து நிலத்திலேயே வந்து படுத்து காட்சி தருகிறாராம். இதனால் தான் இவருக்கு வந்து இந்த கோவிலில் வந்து ஸ்தல சயன பெருமாள் என்று வந்து பெயர் வந்ததாம். ஸ்தலம் என்றாலே தரையில படுத்து கிடக்கும் பெருமாள் இந்த கோவிலில் வந்து இருக்கும் தாயாருக்கு வந்தாம் நிலமங்கை தாயார் என்று பெயராம். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும், நிலம் வாங்க வந்து இந்த கோவிலும் வந்து ஒரு பரிகார ஒரு ஸ்தலமாக வந்து சொல்லப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு நிறைய முறை வந்து சென்று வந்திருப்போம். ஆனால் இந்த கோவிலில் வந்து இப்படி ஒரு சிறப்பு இருப்பது வந்து நம்மள பலர் பேருக்கு வந்து தெரியாமலே இருந்திருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்ற ஆசை உள்ளவர்களுக்கு இந்த அரிய தகவலை வந்து பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. இந்த கோவிலுக்கு வந்து சென்று வீட்டு நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலை வைத்து பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கான நல்லது நடக்குமாம். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த ஸ்தல சயன பெருமாளின் அருளும் ஆசியும் வந்து நிலமங்க தாயாரின் வந்து அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற இந்த தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.